வாழ்க்கையை வந்து கன்ஃபியூஷனாக போயிட்டுருக்கும். இவங்க வந்து யார் அவங்களே வந்து அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருந்துடும். அதே மாதிரி இந்த கன்ஃபியூஷனால் வந்து வாழ்க்கையை வந்து இவங்க வந்து தேடுவாங்க. இந்த தேடுற பயணத்தில் வந்து கூட இருக்கவங்களுடைய லைஃப் எல்லாம் ஸ்பாயில் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ராகு இந்த ஃபர்ஸ்ட் ஹவுஸ். ராகு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தார் அப்படின்னா என்ன பலன்? ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து உங்களுடைய மைண்டு, உங்களுடைய பாடி, உங்களுடைய உடம்பு வந்து லக்னம் ஃபுல்லாக. அதே மாதிரி லக்னம் வந்து உங்களுடைய ninety percentage of the life டைமில் வந்து நீங்கள் வந்து எப்படி இருப்பீங்க, உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னாலும் அது வந்து ஃபுல்லாக வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது லக்னம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ராகு. ராகுனா என்ன? ராகு வந்து ஒரு வீட்டில் இருக்கார் அப்படின்னா எப்பாடுபட்டாவது ஷார்ட்கட்ஸ் அச்சீவ் பண்ணி அதனுடைய குவாலிட்டிஸை வந்து அட்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவார். அதுதான் வந்து ராகு. நிறைய போலியான விஷயங்களை குறிக்கக்கூடியது. அப்புறம் வந்து மெட்டீரியல் டிசையர்ஸ், பணம், இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகு. ராகுவை போல கொடுக்கிறவர் கிடையாது, கேதுவை போல கெடுக்கிறவன் கிடையாது அப்படின்னு வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஸோ ராகு எப்பாடுபட்டாவது பொருட்களை, லௌகீக வாழ்க்கைக்கு உண்டான பொருட்களை அடைய வேண்டும் அப்படின்னு வந்து துடிக்கும். அந்த மாதிரி ஒரு கிரகம் ராகு. அதே மாதிரி ராகுக்கு வந்து எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. ஏன்னா வந்து அதுக்கு வந்து ஒன்லி ஹெட், பாடி கிடையாது. ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ போட்டாலும் வந்து டைஜஸ்டிவ் ட்ராக்கும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படியே போட்டுனே இருந்தால் போயினே இருக்கும். ஸோ எவ்வளோ கிடைச்சாலும் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. பிரம்மா கூட இது வரைக்கும் படைக்கல ராகுக்கு ஸ்டா சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு கிரகம் வந்து ராகு. ஸோ இவர் வந்து லக்னத்தில் இருக்கார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இவங்களோட பர்சனாலிட்டி வந்து கொஞ்சம் அன்யூஷுவலாக இருக்கும். இவங்களோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து அன்யூஷுவலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து மைண்ட் இல்லைங்களா? ஸோ இவங்க ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டாக வந்து லைஃப்பை வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. முக்கால்வாசி லைஃப் வந்து அதுலேயே கழிஞ்சிரும். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய தேடல்லையே வந்து தோற்றுருவாங்க. அவங்க யாருன்னே அவங்களுக்கு தெரியாது. என்ன பிரச்சனை அப்படின்னா கூட இருக்கவங்களையும் அந்த தேடலை வந்து ஸ்பாயில் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா இந்த அப்சஷன் அதிகமாக இருக்கும் மைண்டில். ராகு லக்ன லக்னத்தில் இருந்துச்சுன்னா அப்படின்னா ஃபுல் லைஃப் வந்து ஒரு அப்சஷனாகவே போயிட்டுருக்கும். அதே மாதிரி கோபம் அதிகமாக வரும், யார் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. நிறைய வந்து வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள், ஆர்கியூமெண்டடான ஸ்பீச்சு, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அரசியல் ஆர்வம் இருக்கும்.
அந்த லீடர்ஷிப் பொசிஷன், லக்னம் வந்து லீடர்ஷிப் பொசிஷன், அதை வந்து அட்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவங்க போராடுவாங்க. ஒரு ஒரு சில ஷார்ட்கட்ஸ் எடுத்து கூட அந்த லீடர்ஷிப் பொசிஷனை வந்து இவங்க வந்து அட்டைன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க. நெக்ஸ்ட் வந்து ராகு வந்து அஞ்சாவது வீட்டை பார்க்குறாரு. ஸோ ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படும். குழந்தைகள் லேட்டாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லக்னம் வந்து லக்னத்துலேருந்து ராகு அஞ்சாவது வீட்டை பார்க்கறதால அஞ்சாவது வீடு வந்து காதல், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஈடுபடுவாங்க. நிறைய லவ் அஃபேர்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்கும். அஞ்சாவது வீடு வந்து உங்களுடைய ரொமான்ஸு அதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ராகு வந்து அதை வந்து அட்டைன் பண்ணிடும். நிறைய அஃபேர்ஸ் வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ராகு வந்து செவன்த் ஹவுஸை பார்க்குறாரு. ஸோ செவன்த் ஹவுஸில் ஆல்ரெடி கேது இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து செவன்த் ஹவுஸில் வந்து கேது இருந்தார் அப்படின்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்து அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். ஸோ செவன்த் ஹவுஸ் ராகு பார்க்குறதால அங்கேயும் வந்து சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், திருமண வாழ்க்கை வந்து முறிவு, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏற்படும். ஏன்னா ஏழில் வந்து கேது இருக்குது, அது வந்து ஐசோலேஷன். நெக்ஸ்ட் வந்து நைன்த் ஹவுஸை பார்க்குறாரு. ஸோ நைன்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பிலீஃப், மத நம்பிக்கைகள், கோட்பாடுகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், தூர தேசமாக இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்து போயிட்டு வர்றது, புண்ணிய நதியில் நீராடுறது. ஸோ ராகு நைன்த் ஹவுஸை பார்க்குறதால இந்த விஷயங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா எல்லாமே வந்து பிரேக் பண்ணுற மாதிரி, அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அது வந்து போய் நம்மளே வந்து நம்மளுடைய ரூல்ஸ் வந்து உருவாக்கணும், இதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்காது, அந்த மாதிரி ஃபீல் பண்ணும் நைன்த் ஹவுஸை பார்க்கும்போது. ஸோ இது வந்து விஷயங்கள். ஒருவேளை குரு பார்வை சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா, குரு நட்சத்திரத்தில் ராகு இருந்தார் அப்படின்னா, குரு வீட்டில் ராகு இருந்தார் அப்படின்னா இந்த பலன்கள் வந்து மாறுபடும். ராகு வந்து நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, குரு சேர்க்கையும் கோடி நன்மை இல்லைங்களா? அதனால் வந்து குரு பார்வை சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பலன்கள் வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கெடுபலன் வந்து நீங்கும். ஸோ ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி லக்னத்தில் ராகு இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் வந்து இது ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி ஒரு சில பரிகாரங்கள் வந்து பண்ணுறது மூலிமா வந்து அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக சரி பண்ணிக்கலாம். தலை மேலே ஒரு இடி விழுறது ஒரு கல்லோடு போயிடும். ஏன்னா இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அதுக்காக தான் நான் வந்து இன்சிஸ்ட் பண்ணுறேன், ஒரு குருமார்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பரிகாரம் வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த தாக்கங்கள் குறையறதுக்கு உண்டான விஷயங்களை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது அதுதான் காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.